ஐயா உரக்காண்ட போய் இந்த விதை வாங்குறது இல்லை. மூணு கருது வைக்கணும் நம்ம. மூணு கருது வைக்கக்கூடிய ரகம் எங்கடா இருக்குது?
அந்த மாதிரி கேட்டு வாங்கவா?
அந்த மாதிரி ரகம் கொடுறான்.
சரி.
சும்மா ஒரு கருது அரை கருது வச்சா நாங்கள் செலவழிக்கிற காசு கூட வராது.
ஹைப்ரிட் சோளம் வந்து இப்போ மேலூரில் போய் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். நாட்டு சோளம் வாங்கிட்டு வந்திருந்தேன், இருந்தாலும் அது கொஞ்சம் மனசு ஒப்பலை. ஏன்னா நிறையா போடுறனால கொஞ்சம் ஹைப்ரிட்டாகவே போடுவோம் அப்படிங்கிறனால இப்போ போய் அலைஞ்சிரிஞ்சு மேலூரில் போய் நம்ம போய் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து இந்த சைடு நம்ம போட்டுட்ருக்கோம். நீ ஃபுல்லாக போட்டுட்டு நான் உங்களுக்கு அடுத்தது எப்படி வளருதுன்னு சொல்லி நான் அப்டேட் பண்ணுறேன். என்னவா என்ன என்ன இந்த மாதிரி நம்ம கையால் குத்தி குத்தி போடும்போது என்ன ஆகும்னா, அந்த நகத்தில் இருக்க இந்த தோல் வந்து பிஞ்சிக்கிட்டு போயிடும், பயங்கரமாக எரியுது. அதனால் இப்போ என்ன பண்ணுறோம்னா, இந்த மாதிரி முளைக்குச்சியை வச்சு குத்தி நம்ம அதில் வந்து விதையை போட்டுட்ருக்கோம். போடும்போது என்ன ஆகும்னா, கை வந்து இந்த தோல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும். இது பூரா நம்ம இப்போ வந்து சோளம் போட்டிருக்கோம். ஆனால் அது என்ன சோளம்னு தெரில. எப்படி சொல்கிறது, இந்த நார்மல் பல்லு சோளமா இல்லைன்னா நம்ம சாப்பிட்ற ஸ்வீட்கானா என்னன்னே தெரியல. ஸோ உங்களுக்கு தெரியுதானு தெரில, இப்போ தெரியுதுன்னு நினைக்கிறேன். அன்னைக்கானா அப்படியே பதிச்சிருக்கோம். இது ஃபுல்லாக நம்ம போட்டிருக்கோம். இன்னும் நம்ம அந்த சைடு கொஞ்சம் அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு நீ போடணும். மறக்காமல் பார்க்குறவங்க எல்லாம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சோளம் எப்படி வருது, என்ன வருது, நம்ம என்னெல்லாம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுவேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். பாய்.
உனக்கு ஏதாவது வேணும்னா நீ தான் கற்றுக்கணும். எல்லாரும் அவன் வேலையில் பிஸியாக இருப்பான். நீ எவ்வளோ இன்வால்மெண்ட் காட்டுறியோ அப்போ தான் நீ அதை கற்றுக்க முடியும். அதனால இது உன் கையில் தான் இருக்குது, யாரும் அதை சொல்லித்தர மாட்டாங்க.